நான் சொல்றேன், மேகம் போன்ற திரளான சாட்சிகளை எதற்காக பார்க்க வைக்கிறார், ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்? உங்களையும் அந்த சாட்சிகளாய் மாற்றுவதற்கு. அவர் நாமத்துல ஒரு முறை சொன்னால் சொன்னதுதான். இந்த விசுவாசம் தான் நம்முடைய வாழ்க்கையில அதை மேனிஃபெஸ்டேஷனுக்குள்ள நடத்தும். இப்போ நான் கூப்பிட்டு யாராவது ஒருத்தர் இந்த name of Jesus Christ healed ஆயிட்ட போ, கிளம்பி போனா நீ என்ன தெரியுமா நினைச்சிட்டு போனா, ஹீல் ஆயிடுச்சு, நான் குணமாகி விட்டேன், குணமாயிட்டேன்ப்பா, முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். Symptoms, don't see the symptoms. உண்மையை விட சத்தியம் வலுவானது. நீ பார்க்கறது உண்மையா இருக்கலாம், ஆனா ஆவிக்குரிய இடத்துல உண்மைக்கு ஸ்ட்ரென்த் கிடையாது. அங்க ட்ரூத்துக்கு தான் ஸ்ட்ரென்த்து. ட்ரூத் உண்மையை விழுங்கக்கூடிய வல்லமையுடையது. உன்னுடைய உண்மை, உன்னுடைய சிம்டம்ஸ், நீ பார்க்குற சில அறிகுறிகள், அடையாளங்கள், இதெல்லாம் சத்தியத்தை ஒரு நாள் விழுங்காது. எக்ஸாம்பிள் சொல்றேன், இந்த சைடு கிட்னி சைடுன்னு வச்சுக்கோமே, எனக்கு ஓவர் பெயினாக இருக்குது, இது உண்மையா இருக்கலாம். ஆனா நீ குணமானன்றது சத்தியம். இந்த வலி அந்த குணத்தை ஓவர்டேக் பண்ண முடியாது. மாறா என்ன நடக்கும்? அவருடைய தழும்புகளால் குணமானேன் என்கிற சத்தியம் இந்த உண்மையை கவ்விக்கொள்ளக்கூடியதா இருக்கிறது. சிக்னஸை பார்க்கும்போது அப்படிதான் பார்க்கணும். நான் சொல்லுவேன், என்னுடைய ஹேர் ஃபால் உண்மைதான், ஆனா நான் திரும்பவும் வாழ வயதை போல ஆவேன்றது ஆனேன்றது சத்தியம். இது இது ட்ரூவா இருக்கலாம், பட் நான் ட்ரூத்தை நம்புறேன். இந்த கூட்டம் உண்மையை நம்புற கூட்டமா இருக்கக்கூடாது, சத்தியத்தை நம்புற கூட்டமா இருக்கணும்.